காக்கா வந்து ரொம்ப நீங்க பாத்தீங்கன்னா காக்கா ஒரு எண்ணத்திலேயே பார்க்கும். இந்த கழுகு இருக்கு இல்லையா, அது மேல பறக்கும், மேல பறக்கும், எப்போது கீழே வரும். இந்த காக்கா வந்துட்டு இந்த புறா.
பத்திரிகையாளர் ஏதாவது கேள்வி கேட்டா மட்டும் ரஜினி வந்து நோ கமெண்ட்ஸ் நோ பொலிட்டிக்ஸ் அப்படின்ட்டு போறாரு. ஆனா இப்ப மட்டும் எதுக்கு இந்த காக்கா கழுகு கதையை சொல்லியிருக்கிறாரு, யாரை முட்டு கொடுத்து பேசுறதுக்காக இவர் இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு என்பதை தெளிவாக சிந்தித்து பாருங்கள் மக்களே. தான் சம்பாதித்த பணத்தை காப்பாத்தணுங்கிற ஒரே எண்ணத்துக்காக மனுஷன் எந்த மாதிரி புழுகல் பேச்சு பேசுறாரு பாரு. இவரை நாம மட்டும் கேள்வி கேட்டா பத்தாது, நம்ம வாய்ஸ் ஆஃப் லிங்கேஜ் நாக்க புடிக்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டிருக்கிறாரு.
சைலண்ட் மோடுக்கு போயிடணும். அப்ப எல்லாத்துக்கும் சைலண்ட் மோட்ல இருக்க வேண்டியதாண்டா வெண்ண, ஏன்டா மத்ததுக்கு மட்டும் வாய் மயிரை திறந்துட்டு வர அப்படின்னு உங்களை வேற யாருன்னா கேட்டுருவாங்கல்ல. அதனால நான் என்ன சொல்றேன், இனிமேல் பேசுறீங்க அப்படின்னாக்கா திரு ரஜினி சார் அவர்களுக்கு நான் கேட்கிறேன், பேசுறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் பேசுங்க, இல்ல பேச மாட்டேன்னா எதுக்குமே பேசாதீங்க. உங்களுக்காக தேவைப்படும் போது நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படிங்கிறீங்க, அதுக்கப்புறம் திருப்பி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. அந்த மாதிரி வந்து இருக்காதீங்கன்ற உங்க ஃபேன்ஸே உங்களை காரி மூஞ்சில பூன்னு துப்பிட்டு போயிடுவான், பாத்துக்கோங்க. சீரியஸா சொல்றேன் நான். அதாவது
ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கும் போது கோர்ட் அவமதிக்கிற வழக்கில் யூடியூபர்கள் பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசுற அரசாங்க அதிகாரிகள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. அவங்க வந்து விஜய் இப்படி கை தூக்கி பேசினாரு, அப்படி கை தூக்கி பேசினாரு, அதனாலதான் இது நடந்துச்சு அப்படின்னு பேசுறாங்க. அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் இவங்க எடுக்கிறது இல்ல. ஆனா பத்திரிகையாளர்கள் யூடியூபர்கள் ஏதாவது கருத்து சொன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், பத்திரிகையாளருக்கு ஒரு நியாயம், ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். இது ரொம்ப அநியாயமா இருக்குது.
அரசாங்கம் ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்குது. ஒரு நபர் கமிஷன் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட பிறகு ஒரு துறை செயலாளர், ஒரு ஏடிஜிபி பேட்டி கொடுக்குறாங்க. எந்த விதத்தில் நியாயம்? ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டால் எந்த தகவலா இருந்தாலும் அந்த ஒரு நபர் கமிஷன் தான் சொல்ல வேண்டும். ஆனா அரசின் சார்பாக அரசு செயலாளர் அவர் கையை காட்டிட்டு இருந்தா பிரச்சனை இருக்காது, அவர் முகத்தை காட்டியிருந்தா பிரச்சனை இருக்காது. இதுக்காக உங்களை எல்லாம் செயலாளர் ஆக்குனாங்க. அரசியல் பேசுவதற்கு இல்ல, அரசு போடுகிற திட்டங்களை பதவி.
பாதுகாப்பு படை எங்க, மகளிர் அணி எங்க, இளைஞர் அணி எங்க, மருத்துவ அணி எங்க, மாணவர் அணி எங்க?
அந்த அணி எங்க, இந்த அணி எங்க, பாதுகாப்பு அணி எங்க அப்படின்னு இந்த அக்கா விஜயை பார்த்து கேக்குறாங்க. விஜய் அப்ப அரசாங்க அதிகாரத்துல இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியை பார்த்து கேட்டா அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற பாதுகாப்பு அணியை பத்தி சொல்லுவாங்க. இந்த அக்கா மாத்தி உல்டாவா விஜய் என்னமோ அதிகாரத்துல இருக்கிற மாதிரி பாதுகாப்பு அணி எங்கன்னு கேக்குறாங்க. விஜய் அதிகாரத்துல வந்தப்ப கேளுங்கக்கா. இப்ப இதே கொஸ்டின் அப்படியே திருப்பி அதிகார வர்க்கத்துல இருக்கிற திமுகவை பார்த்து கேளுங்கக்கா.
ஜாலியா நீ போதைய போட்டு நீ நேரா நீ நீலாங்கரை வீட்டுல இருந்து பூந்துனுக்குற.
என்னடா இப்படி நம்ம மீட்டிங்ல நடந்து போயிருச்சுன்னு விஜய் ரொம்ப மனசு நொந்து போய் வீட்டுல போய் படுத்துக்கிட்டாரு. வெளியிலேயே வரமாட்டேங்கிறாரு. அந்த அளவுக்கு மன இறுக்கத்துல இருக்கிறாரு விஜய். இது மாதிரி நேரத்துல இந்த அக்கா பின்னாடியே விளக்கு புடிச்சிட்டு போய் பார்த்த மாதிரி போதைய போட்டுட்டு போய் நீலாங்கரை வீட்டுல படுத்துக்கிட்ட அப்படின்னு மனசாட்சியே இல்லாம பேசுறாங்களே.
வெளிநாட்டுல துபாயில இருந்து பவுன்சர் அணி வச்சிருக்கிறல்ல, எத்தனை பவுன்சர் கூட நிக்கிறாங்க?
வெளிநாட்டு துபாயில இருந்து பவுன்சரை கூட்டிட்டு வந்து விஜய் உங்களுக்கு மட்டும் நீங்க பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டீங்க, மக்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு பத்தி நீங்க நினைச்சீங்களா அப்படின்னு இந்த அக்கா இத்தனை ஆயிரம் டைம் கேள்வி கேட்கறாங்களே. இதே கேள்வியை திருப்பி ஸ்டாலினை பார்த்து, ஸ்டாலின் நீங்க மட்டும் போனா முன்னாடி 4 ஜீப்பு பின்னாடி 10 ஜீப்பு எல்லாம் போலீஸ்காரங்க எல்லாம் தொங்கிக்கிட்டு உங்களை அவ்வளவு பாதுகாப்பு பண்றாங்களே, உங்களை நம்பி ஓட்டு போட்டு இந்த மக்கள் வந்து கரூர்ல இத்தனை பேர் செத்து இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஏன் நீங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கலன்னா உங்களால கேட்க முடியுமா?
ஏங்க இது என்ன நீங்க அதாவது.
ஆளுங்கட்சி சப்போர்ட் இருந்தா ஒரு மனுஷனை என்ன வேணுமாலும் பேசலாம். உதாரணம் இந்த அக்கா தான். இது என்ன ஒரு பொழப்பு.
நீயும் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா? இதான் நம்முடைய கேள்வி.